அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Tet exam ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆல்ரெடி ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்து நம்ம வந்து இந்த லாஸ்ட் வீக் சாட்டர்டே சண்டேல நம்ம Tet exam எழுதணும். அதுக்கான ரிசல்ட்டு எப்போ வரும் அப்படின்னு பார்த்தா, ரிசல்ட் எங்களுக்கு எங்களை எங்களுடைய எங்களுடைய சர்க்கிளில் விசாரித்த பிரகாரம் ரிசல்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் டிசம்பர் லாஸ்ட்டுக்குள்ளே ரிசல்ட்ஸ் கொடுத்துற மாதிரி சொல்லியிருக்காங்க. டென்டேட்டிவ் ஆன்சர் கீ இந்த வாரத்தில் இந்த வாரம் லாஸ்ட்டுக்குள்ளே டென்டேட்டிவ் ஆன்சர் கீ கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. பட் நிறையா நண்பர்கள் நம்மள்ட்ட கேட்குறது, கால் பண்ணி கேட்குறது, மெசேஜ் பண்ணி கேட்குறது, சார் Tet pass mark எதுவும் குறைப்பாங்களா சார்? அது குறைக்க குறைக்கிறதுக்கு நம்ம என்ன சார் பண்ணலாம் சார்? எழுபத்தஞ்சு மார்க்கை குறைச்சா கொஞ்சம் இதாக இருக்கும் சார். நிறைய பேர் எங்களுக்கு நாங்கள் நிறைய பேர் நாங்கள் பார்டருக்கு நெருக்கி வந்திருக்கோம் சார். எழுபத்தஞ்சா குறைக்கலாமா சார்? ஏன் சார் இப்படி மற்ற மற்ற கேட்டகரிஸ்க்கு வந்து இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா அறுபது மார்க்காக குறைச்சிருக்காங்க. நமக்கு அறுபதாக குறைக்காட்டியும் பரவாயில்ல சார், எழுபத்தஞ்சா மா குறைச்சாங்கன்னா கூட போதும் சார். எல்லா மா மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது நம்ம தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்குது, இதை குறைக்க வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. அரசு இதை நம்ம வந்து இதில் எந்த ஒரு முடிவும் நம்ம எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் Tet நடந்தப்போ கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது டு நானூ முந்நூற்றம்பது பேர் என்னமோ தான் பாஸ் பண்ணாங்க. மொத்தத்துக்கே மொத்த பாஸோட சதவீதமே ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அப்போயே அவங்க குறைக்கல. பட் பட் என்னென்னு கேட்டிங்கன்னா, பல அழுத்தங்கள் போயிட்டுருக்கு, பல யூ பல சோசியல் மீடியாக்களில் இந்த மெசேஜஸ் போயிட்டுருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு கன்சல்ட் பண்ணிவிட்டு ஒரு ஜிஓ அரசு ஒரு ஒரு ஜிஓ பாஸ் பண்ணணும், அரசு வந்து ஒரு முடிவு கொள்கை முடிவு எடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு சில கால தாமதங்கள் த சில அடிப்படை இந்த யாருக்குமே பாதகங்க பா பாதகம் சாதகம் பாதகம் வராமல் பார்த்து தான் ஒரு அரசு ஒரு முடிவு எடுக்கணும். ஆனால் அந்த முடிவு எடுக்கிறதுக்கு அரசாக எடுக்குமா எடுக்க மாட்டாங்க. நம்ம சில வகையில் அழுத்தங்கள் கொடுக்க வேண்டி வரும். சில விஷயங்களை நம்ம அவங்களுக்கு நினைவூட்டல் பண்ணணும், எங்களுக்கு குறைங்க குறைங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்ம எதாவது நினைவூட்டல்கள் பண்ணலாம் அப்படின்னு நினச்சா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் தரேன். அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டு என்ன பண்ணலாம், இது என்ன பண்ணனா இதுக்கு என்ன அடுத்தடுத்த ஸ்டெப் எப்படி கொண்டு போகலாம், அரசோட கவனத்துக்கு கவனத்தை ஈர்க்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், நேரு நேர் நம்ம வந்து நேர்மையான முறையில் நம்ம வீட்டில் இருந்து தான் நம்ம எந்த முயற்சிகளும் பண்ண போகிறோம். நம்ம இடத்துல ஒரு ஒரு போராட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ செய்ய போகிறது கிடையாது. நம்மளால் என்ன முயற்சிகள் செய்ய முடியும், அரசோட கவனத்தை ஈர்க்க சோசியல் மீடியா மூலமாக நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம சர்க்கிளில் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம சர்க்கிள்லேருந்து நம்ம ஒரு முடிவு பண்ணுவோம். அதற்காக ஒரு பிரத்யேக வாட்ஸ்அப் குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் பேஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் அதை ஜாயின் பண்ணுங்கள். இன்னும் இன்னொரு சில நண்பர்கள் நம்ம கால் பண்ணுறீங்க, pwd candidate sir, நம்மளாம் நம்மளாம் நாங்கள்லாம் ஜெயிக்க முடியாதா வாழ்க்கையில், எங்களுக்கெல்லாம் அரசு வேலையே கிடைக்காதா, ஏன் சார் அரசு மதிப்பெண்ணை கொஞ்சம் குறைச்சா நாங்கள் ஈஸியாக பாஸ் பண்ண முடியல, எங்களுக்கு பேர்டனாக இருக்குது, ரொம்ப உட்கா ரொம்ப நேரம் உட்காந்து படிக்க முடியல, அதெல்லாம் படித்து கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து பரிச்சை எழுதுனால எங்களுக்கு பார்டரில் வந்து நிற்கிது, ஒரு எழுபத்தஞ்சு மதிப்பெண்ணாக குறைச்சாங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு போஸ்டிங் கிடச்சிரும், நாங்கள் பாஸ் பண்ணிட்டு நியமன தேர்வு எழுதி அடுத்த உள்ளே போயிடுவோம், எங்களுக்குமே குறைக்க மாட்றாங்க சார், இந்த ஒரு ஆண்டு மட்டும் எஸ்டி கேண்டிடேட்டுக்கு மட்டும் நம்ம குறைச்சிருக்காங்க, அது மாதிரி நம்மளுக்கு ஏதோ ஒரு ஆண்டு ஒரு ஆண்டு ரிலாக்ஸேஷன் கொடுத்தா கூட போதும் சார் அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுடைய கேள்வி எனக்கு புரியுது. அது சார்ந்து நம்ம சில முடிவுகள் எடுக்கலாம். அதுக்காகவும் என்னென்னு கேட்டால் pwd கேண்டிடேட்டுக்காகவே இன்னொரு ரெண்டு வாட்ஸ்அப் குரூப், pwd கேண்டிடேட்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் நான் கீழே நான் பேஸ்ட் பண்ணுறேன். அந்த லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஆக்சுவலாக நானும் ஒரு pwd candidate தான். ஸோ நம்ம அதில் என்ன முயற்சிகள் எடுக்க முடியுமோ அந்த முயற்சிகளை எடுக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் நண்பர் எல்லாத்துக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸ், உங்களுடைய கமெண்ட் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன் அந்த கமெண்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த ஐடியாக்களை நீங்கள் எங்களுக்கு கொடுங்க. எல்லாம் சேர்ந்து தான் பயணிக்கணும். நான் ஒருத்தராக எல்லாம் முடிவு எடுக்க முடியாது. எல்லாம் சேர்ந்து நம்ம இந்த முடிவு எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு அரசோட கவனத்துக்கு கவனத்துக்கு இந்த மாதிரிலாம் இருக்கும், இந்த மாதிரிலாம் குறைச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற நம்ம ஒரு புரிதலை கொண்டுட்டு வரலாம். அந்த புரிதலுக்கான ஒரு முயற்சியாக நம்ம எடுத்து பார்ப்போம். நிறைய சோசியல் மீடியாவில் வந்துகிட்ருக்கு. இந்த வீடியோவை நீங்கள் எல்லா இடத்துக்கும் அனுப்புங்க. உங்களுடைய ஸ்டேட்டஸ்லேயும் இந்த மாதிரி ஒரு குறைக்க வாய்ப்பு இருக்கா, குறையுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு உங்களுடைய ஸ்டேட்டஸில், உங்களுடைய யூடியூப் சேனல், உங்களுடைய யூடியூப்ஸ் வச்சுருந்தீங்க, யூடியூப் சேனல் வச்சுருந்தா யூடியூப் சேனல்ஸில், உங்களுடைய ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரிலாம் ஒரு நியூஸஸை போடுங்க. மறக்காமல் இந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்க லிங்க்கில் மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள். எல்லாருமே நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவை பொறுத்து நம்ம எவ்வளோ கூட நம்மள்ட்ட ஸ்ட்ரென்த்தன் இருக்கோ அந்த ஸ்ட்ரென்த்தனை பொறுத்து தான் நம்ம வந்து அரசுக்கிட்ட நம்ம கேட்க முடியும். நாங்கள் இத்தனை பேர் இதில் கேட்குறாங்க. இப்போ பல ஒரு ஒரு கை தட்டினா ஓசை வராது. நிறைய பேர் சேர்ந்து நம்ம ஒரு ஒரு என்கொயரி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அதற்கான பலன் கிடைக்கலாம். கிடைக்குமா, உறுதியாக கிடைக்குமான்னு எங்களால் சொல்ல முடியாது. யாருமே அரசு கையில் தான், அரசாங்க க அரசு கையில் தான் இருக்குது. அந்த அரசு அரசுக்கு செவி சா நம்ம பல பேர் கேட்குறதுனால அவங்க ஒரு வேளை மனசு வச்சு மாற்றலாம், குறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை நம்ம ட்ரை பண்ணுவோம். அந்த வாய்ப்பு கிடைக்க நம்ம முயற்சி எடுப்போம். நம்மளால் முடிஞ்ச முயற்சிகள் எடுப்போம். அந்த முயற்சி கண்டிப்பாக ஒரு காலத்தில் வெற்றி அடையும்னு நம்பிக்கையோடு போராடுவோம். இப்போவும் திரும்ப சொல்கிறோம், இந்த முயற்சி நம்மளது ஒரு முயற்சி தான். முயற்சி வெற்றி அடைஞ்சுன்னா சந்தோஷம், எல்லாத்துக்கும் சந்தோஷம். நம்மளுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக எழுதக்கூடிய அனைத்து ஆசிரியர் தகுதி தேர்வு நண்பர்களுக்கும் சந்தோஷம். ஏன்னா அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எல்லாம் படிச்சுட்டு இருக்கீங்க. கொஸ்டின்ஸ் இந்த தடவை கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு சார், எப்படி சார் மார்க்கை குறைப்பாங்க அப்படின்லாம் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். கண்டிப்பாக நம்ம முயற்சி செஞ்சோம்னா கண்டிப்பாக ஒரு அதுக்கான பலன் கிடைக்கும். விடாமுயற்சி நம்ம செய்யணும். அந்த முயற்சியை நான் நம்ம ஒருத்தராக செய்ய முடியாது, ஒரு குழுவாக சேர்ந்து ஒரு கை தட்டணும் ஓசை வராது. பல பேர் சேர்ந்து தட்டினோம்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மிகப்பெரிய ஓசை தரும்னு நான் நம்புகிறோம். அந்த நம்பிக்கைக்கு நீங்கள் வலு சேர்க்கிற வகையில் இந்த வீடியோவை எல்லாருமே உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு முதல்ல எங்கள் நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோக்கள் அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து போடுவோம். அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணுவோம். ஸோ உங்களுடைய ஆதரவுகள், உங்களுடைய நல்ல ஆதரவுகளோடு தான் நாங்கள் வந்து கண்டிப்பாக இதை நம்ம வந்து வெற்றிகரமாக வெற்றி பயணமாக மாற்ற முடியும். அந்த வெற்றி பயணத்தில் உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட், நீங்கள் என்ன பண்ணலாம், குறைக்க முடியுமா முடியாதா, உங்களோட உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கான ரிப்ளை நாங்கள் பண்ணுறோம்.
அனைவருமே இந்த காணொலி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்குமே ஃபார்வர்ட் பண்ணி அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாமே இணைங்க. நான் அடுத்த வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நம்ம ஒரு Google Meet link, Google Meet போட்டு நம்ம அந்த கூகுள் மீட்டில் இணைஞ்சு எல்லாமே நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு முடிவு எடுக்கலாம். இந்த முடிவு கண்டிப்பாக மக்கள் அனைவருக்குமே, தமிழ்நாட்டில் எழுத TET ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதக்கூடிய எழுதியிருக்க அனைவருக்குமே ஒரு சாதகமான அமையும்னு நாங்கள் நம்பி அந்த காணொலியை முடிக்கிறோம். அடுத்த ஒரு காணொலியில் நாங்கள் சிறப்பான காணொலியை சந்திக்கிறோம். நீங்கள் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க லிங்க்கில் எல்லாருமே ஜாயின் பண்ணுங்கள். நான் ஒன் ஆர் டூ டேஸில் கண்டிப்பாக ஒரு கூகுள் மீட் போடுறேன். அந்த கூகுள் மீட்டில் நீங்கள் எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இது சார்ந்து நம்ம என்ன என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணணும்னு நினைக்கிறோமோ பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.